அதிகரித்திருக்கின்ற இக்கால பகுதிகளில் கைதிகளுக்கும் கோவிட் தொற்று அதிகரித்து காணப்படுகின்றது. அந்த வகையில் அரசியல் கைதிகளாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளை விடுதலையினை வலியுறுத்தி நாங்கள் இன்று ஒரு மகஜர் கையளிப்பினை ஒரு அடையாளப்படுத்தலினூடாக செய்வதற்கு முனைந்திருந்தோம். அந்த நிலையில் இன்றைக்கு நாங்கள் அந்த செயலினை செய்ய நாங்கள் பிரதேச செயலகத்திற்கு, திருக்கோயில் பிரதேச செயலகத்துக்கு சென்றிருந்த பொழுது அங்கு அதிகளவிலான போலீசார் குவிக்கப்பட்டு எங்களுக்குரிய அந்த மகஜர் கையளிப்பிலே சில தடைகளை எங்களுக்கு ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த வகையில் குறிப்பாக நாங்கள் மகஜரினை கையளிக்கின்ற பொழுது இலங்கை அரசே இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்கின்ற என்கின்ற காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு பதாதையினை காட்ட முற்பட்ட போது, இது கோவிட் காலம், இந்த காலத்தில் பதாதைகளை நீங்கள் காட்ட முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் சமூக இடைவெளிகளை பின்பற்றி எங்களுடைய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி நாங்கள் அந்த மகஜரினை கையளிக்க அந்த காட்சி பதாதையினை காட்சிப்படுத்த முயன்றிருந்த போது அதற்கு போலீசார் தடை விதித்து அதனை பறிமுதல் செய்திருந்தார்கள். அது மாத்திரமன்றி இந்த அரசியல் கைதிகளினுடைய விடுதலையினை வலியுறுத்தி கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட அழுத்தங்களை நாங்கள் பிரயோகித்து வருகின்றோம். இருந்த போதிலும் எங்களுடைய அரசியல் கைதிகளினுடைய விடுதலை இன்னும் முழுமையானதாக சாத்தியப்படவில்லை என்கின்ற ஒரு பிரச்சனையும் காணப்படுகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி பத்தொன்பதாம் திருத்தச் சட்டம் இல்லாமல் செய்யப்பட்டு இருபதாம் திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் இலங்கையினுடைய ஜனாதிபதி முழு நிறைவேற்று அதிகாரத்தை முடிய ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றார். அந்த வகையில் அவர் கடந்த காலத்தில் கூட மிருசுவில் படுகொலையில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட இராணுவ வீரராக இருக்கின்ற சுனில் ரத்நாயக்க என்பவரை கூட அவர் பொது மன்னிப்பின் கீழே விடுதலை செய்திருந்தார். இருந்த போதிலும் ஒழுங்கான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாத நிலையிலும் சில குற்றச்சாட்டுகள் நீதிமன்றங்களுக்கு முன் கொண்டு வரப்பட்டு தீர்ப்புகள் வராத நிலையிலும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு எந்த விதமான விடுதலையும் வழங்கப்படாமல், குறைந்தபட்சம் பிணை கூட வழங்கப்படாமல் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பவர்களாக அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள். ஆகவே அரசியல் கைதிகளினுடைய விடுதலையானது இந்த கோவிட் சூழ்நிலை